வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதியில் நிற்க போகிறாருங்கிற டாக் வந்து ரொம்ப காலமாக போயிட்டுருக்குது. ஸோ நிறைய இடத்த சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து டாக் ஆஃப் the down என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை மேற்கு தொகுதியில் நிற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்குது. எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை மேற்கு தொகுதியை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களே வந்து இதுக்கு தொடர்பான போஸ்டர் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த போஸ்டரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மதுரை மேற்கு தொகுதியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தளபதி அவர்கள் வெற்றி அடைந்தார் அப்படிங்கிற மாதிரி அட்வான்ஸாகவே போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ரேண்டமாகவே வந்து ஒரு ஆர்வத்தில் பண்ணதா இல்லை வந்து கட்சிக்குள்ளே உண்மையாகவே இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காங்கிறது தெரில. ஏன்னா பல தொகுதிகள் சொல்லிட்டு இருக்காங்க ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அது வந்து கன்ஃபர்மேஷன் இன்னும் ஆகலை. பட் ஆனால் இந்த போஸ்டர் போட்டதுக்கப்புறம் வந்து இது ஒரு ட்ரெண்டிங் ஆயிருக்கு. ஸோ மதுரை மேற்கு தொகுதியில் வந்து தளபதி நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இது ஏன் வந்து ரொம்ப பேசும் பொருளாக ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைன்டீன் எயிட்டிஸில் வந்து MGR அவர்கள் வந்து வென்ற தொகுதியான மதுரை மேற்கு. ஸோ அதை தான் வந்து இப்போ வந்து பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஏன்னா MGR அவர்கள் வந்து நின்று ஜெயித்த இடம் வந்து அதுதான். ஸோ அதை தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்களா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேவோட பலம் வந்து அந்த தொகுதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செல்லூர் ராஜா அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மதுரையை வந்து மையமாக வச்சு தான் தளபதி விஜயோட சுற்றுப்பயணம் திட்ட அறிவிப்பும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அடுத்து இங்கு தான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வர காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து ஜனநாயகன் ஷூட்டிங்காக வந்து மதுரையை கிராஸ் பண்ணி கொடைக்கானல் போனார். அப்போ வந்து மீடியாவை சந்திச்சார். அந்த டைமில் வந்து சொல்லியிருந்தார், நான் கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் வந்து மதுரைக்கு வருவேன். ஸோ கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மதுரையில் நான் சந்திப்பேன் கண்டிப்பாக, தியா தவெக சார்பில் வந்து கண்டிப்பாக சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் மதுரையும் அடுத்த டார்கெட்டாக இருக்கும் வர்றதுக்கு, தளபதியோட சுற்றுப்பயணமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ படம் ஷூட்டிங்காக மதுரையை கிராஸ் பண்ணி போதே தளபதிக்கு எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்கிறத பார்த்தோம். ஸோ ம மதுரை மக்கள் மக்கள் தான். ஸோ அவங்களோட ரெஸ்பான்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஸோ இவர் கண்டிப்பாக வந்து தவெக சார்பில் வர்றாருங்கன்னா வேறு லெவல் கொண்டாட்டமும் விழாவுமாக தான் இருக்கும். ஸோ திருவிழா மாதிரி தான் அமைய போகுது, அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா மதுரை மக்கள் வந்து தளபதி அவர்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கே அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயே வர்றாரு அப்படிங்கும்போது வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் இருக்கும், ரிசப்ஷனும் செம்மையாக இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ செகண்ட் இது ஓரளவுக்கு வந்து மதுரை தான் கன்ஃபார்ம் பண்ண போகிறாரா இல்லை வேலூர் கன்ஃபார்ம் பண்ண போகிறாருங்கிற டாக் போயிட்டு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் வந்து முடிவு வரும். ஸோ எப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ மதுரை மேற்கு தொகுதியாவது தளபதி நிற்க போகிற இடம் வந்து கன்ஃபார்ம் ஆகுதாங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.